ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மார்ச் மாதம் விருச்சக ராசிக்கு கட்டாயம் இது நடக்கும். பொதுவாகவே மார்ச் மாதம் விருச்சக ராசிக்கு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமே. எனினும் சில விஷயங்களில் கூடுதல் வேகத்துடன் செயல்படுவது வெற்றியை நிச்சயம் பெற இயலும். ஒரு வகையில் இந்த மாதத்தின் கிரக நிலையை பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்திலிருந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சூரியன் நான்காம் இடத்துல இருக்கார், அவருடைய நகரவும் மாதத்தில் இருக்குது. ஒரு வகையில் வந்து சனி சூரியனோட இணைஞ்சிருக்காரு. சுக்கிரன் புதன் மீனம் கும்பம்ன்ற நகர்வில் இருப்பாங்க. ஒரு வகையில் மீன ராசியில் ராகு இருக்கார், மேஷத்தில் குருவும். ஒரு வகையில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீடான கன்னி ராசியில் கேது இருக்கார். இந்த கிரக நிலையை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்களை தரும் அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வண்டி வாகனங்கள், இடமாற்றங்கள், வேலை வியாபாரம் தொழிலில் மாறுதல் ஏற்படும். சில முன்னேற்றங்கள், புதுவிதமான முயற்சிகள், புதுவிதமான யோசனைகள் இருக்கும். ஒரு விதத்தில் எண்ணங்கள் குறைந்து செயல்பாடுகள் சற்று அதிகரிக்கக்கூடும் காலமே இது. அதாவது அதீத யோசனையுடன் இருக்கக்கூடிய விருச்சக ராசி யோசனையை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து செயலில் கவனம் செலுத்தும் காலமாக கட்டாயம் இது இருக்கும். அது நிச்சயமாக சொல்லலாம். ஒரு வகையில் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அதீத யோசனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே அவ்வளோ ஈஸியாக உடனடியாக இறங்காததுக்கு முழு முதல் முக்கிய காரணம் என்னென்னா சனியின் பார்வையும் கேதுவின் தொடர்பும். ஏன்னா கேதுவுக்கு வந்து முன்பின் மூன்றாம் இடம்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபராசியில் இருக்கக்கூடியது, அதாவது கன்னியுடைய வீட்டில் இருக்கக்கூடியது, அந்த ராசியில் இருக்கக்கூடிய கேதுவின் பார்வை தொடர்பு உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே யோசனைகள் சற்று மிகுதியாக இருக்கும். முன்பின் யோசிக்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே உடனடியாக இறங்க மாட்டீங்க. யோசனையினாலே பல விஷயங்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற அந்த வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க. ஒரு வகையில் சனியின் பத்தாம் பருவம் உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால மந்தத்தன்மை, தாமதம், யோசனைகள், திட்டமிடுறது கரெக்டாக இருக்கும். பக்காவாக பிளான் பண்ணுவாங்க, சரியான திட்டமிடுதல் இருக்கும். ஆனால் காலம் கடந்து அதை செயல்படுத்தும் போது அதனுடைய பலன் பெரிய அளவுக்கு அவர்களுக்கு அதனுடைய பலிதமான பலன் அவர்கள் பெற இயலாது. அது மாதிரியான ஒரு நிலை தான். அதனால் அதனுடைய தாக்கமும் நீங்கி நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த ஒரு நிலை இருப்பதனால் நிச்சயமாக விருச்சக ராசிக்கு மார்ச் மாதம் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏற்றத்திற்குரிய ஒரு காலகட்டம், விசேஷமான ஒரு மாதம்னே வந்து சொல்லலாங்க. ஏன்னா அந்த கிரக நிலை அந்த மாதிரி இருக்குது. ஒரு வகையில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அப்போது திரிகோணத்தில் பத்தாம் இடத்ததிபதி அமரும்போது ஒரு விதத்தில் பூர்வீகம் வலுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் வலுக்கும்னா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்து, சொத்து சார்ந்த விஷயங்கள், பிள்ளைங்களுடைய எதிர்காலம், மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் பக்காவாக இருக்கும். படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவாங்க, திறன்பட செயல்படுவாங்க, கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம் விருச்சக ராசிக்கு.
தொழில் வியாபாரம் வேலைகளில் கூடுதல் கவனம், கூடுதல் உழைப்பு, கூடுதல் சுறுசுறுப்பு, ஒரு உத்வேகம், ஒரு விதமான வேகம் அதிகரிக்கும், தைரியம் இருக்கும், கட்டுக்கடங்காத வேகம் இருக்கும், பலமான நிலைகளை உணருவாங்க, ஏமாற்றத்தை உணருவாங்க. அதாவது சிலரிடம் ஏமாந்துட்டுருக்கோம் அப்படின்றதையும் உணரும் காலமாகவும் இருக்கும். சில விதத்தில் வெற்றி பெறணுன்ற அந்த ஒரு உத்வேகம் ஏற்படுவதனால் நிச்சயம் நல்ல பலன் இந்த மாதம் உண்டு. காதலில் வெற்றி பெறுவது, காதல் வயப்படுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பு. காதல் திருமணம், திருமண வாய்ப்புகள், அதாவது வரன் பார்த்துட்ருக்கோம், நல்லதொரு வரன் அமையுமான்ற அந்த கேள்வி இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடமான கும்பராசிக்கு நகரக்கூடிய அந்த காலகட்டம் அவருடைய பார்வைப்படக்கூடிய இடம் வலுவான ஒரு நிலை பெறும். ஏன்னா கும்பத்திலிருந்து அவருடைய நான்காம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியை பார்ப்பார். அப்போ வாழ்க்கை துணை, தொடர்புகள், தொழில் கூட்டாளிகள், பழக்க வழக்கங்கள், இந்த சமுதாயத்துடன் இருக்கக்கூடிய பழக்கம், நண்பர்கள் அல்லது உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், ஒரு விதத்தில் உங்களுடைய தொடர்புகள் அது பலப்படுத்தும். அதன் மூலம் நன்மையை தரச் செய்யும். அதில் ஒரு இணக்கமான சூழ்நிலை, அதன் மூலம் ஆதாயம் பெறும் ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கும்னு சொல்லலாம். தொடர்புகள் விதத்தில் நல்லாயிருக்கும். அதாவது மூவ் ஆன் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதாவது இப்போ நீங்கள் வீட்டிலேயே இருக்கீங்க அப்படின்னா அதனுடைய பயன் பலன் பெரிய அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலில் வரக்கூடிய மாற்றங்கள், ஒரு வியாபாரம் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதில் வர மாற்றங்கள், அதில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஒரு நிறைவு தெரியும், ஒரு திருப்தி இருக்கும், ஒரு ஒரு விதமான உணர்வு ஏற்படும். அந்த இடத்துல நமக்கு நன்மை இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் இப்போ நீங்கள் வீட்டிலே இருக்கீங்க அப்படின்னா எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ உங்களுடைய முயற்சி அந்த இடத்துல இருக்கும்போது அந்த முயற்சியோட பலன் உங்களுக்கு உணர்த்தும். இது ஓரளவுக்கு பெட்டர், பெஸ்ட்டு, பரவாயில்லை, கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இந்த காலகட்டங்கள் நமக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாகவும் எதிர்பார்த்தது அளவுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலம்ன்றதை நீங்கள் உணர முடியும். புரியுதுங்களா? தொடர்புகள் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் சூரியன் வந்து ஐந்தாம் இடத்திற்கு செல்லும்போது தந்தையின் அனுகூலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தந்தை வர்க்கத்தோடு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஒரு விதத்தில் பிள்ளைங்களுடைய படிப்பு நல்லாயிருக்கும். காதலில் வெற்றி பெறுவாங்க. காதல் முன்னேற்றம் உண்டு. புதிதாக காதல் வயப்படுறது அல்லது காதலில் அதீத ஆர்வம், கவனம் இருக்கும். உண்மையாக இருப்பாங்க, பொய் பொய் இருக்காது, உண்மையாக இருக்க விரும்புவாங்க. ஒரு விதத்தில் வண்டி வாகனங்கள், நிலபுலன்கள், விவசாயத்தின் மூலம் லாபம் பெறுவது அல்லது இடம் வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது வீடு மாறுவது, இடம் மாறுவது, மாற்றங்கள் இருக்கும். வேலை கிடைக்கிறது, வேலையில் முன்னேற்றம்னு எல்லா விதத்திலும் வெற்றிகரமாக இருக்கும். உழைப்பு நல்ல முன்னேற்றத்தை தரும், உயர்வு தரும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்துக்கு செல்லும்போது அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் விழும். அப்போ உழைப்பு அந்த இடத்துல அதிகரிக்கும், ஆளுமை அதிகரிக்கும், உங்களுடைய பலம் வெளிப்படும், திறமை திறன்பட செயல்படும் ஒரு சூழ்நிலை கட்டாயமாக இருக்கும். அப்போ வந்து தொழில் வியாபாரம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். புதுவிதமான யோசனை, பலம் பெற்ற ஒரு நிலை அப்போ உற்சாகம் அடையும். அப்போ அந்த நிலையில் உங்களுக்கு தொழில் வியாபாரம் கொடி கட்டி பறக்கும், முன்னேற்றம் உண்டு. சிறிதளவாவது வளர்ச்சி அந்த இடத்தில் உணர்வீங்க.
ஒரு நூற்றில் ஒரு பர்சன்டாவது அந்த மாற்றத்தை அங்கே நீங்கள் உணரலாம். தொழில் வியாபாரத்தில் அந்த விதமான முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய முயற்சியின் மூலம் அதை நீங்கள் உணர்ந்து அதன் மூலம் ஒரு நிறைவு ஏற்படும், தெளிவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு வகையில் நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தாயாருக்காகாத போகலாம். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கோளாறு வரலாம், மருத்துவ செலவுகள் இருக்கலாம். ஒரு விதத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா நாலில் செவ்வாய் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறு சிறு கோளாறுகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்பை நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி விருச்சக ராசிக்கு இந்த மார்ச் மாதம் மாற்றங்கள் தரக்கூடியது, ஏற்றங்கள் இருக்கக்கூடியது. தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொடர்புகளும் உங்களுக்கு பலம் பொருந்தியதாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். நீங்களும் நாலு பேருக்கு நல்லது செய்வீங்க. மனம் நிறைவோடு நாலு பேருக்கு தானம் செய்கிறது, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுவதுன்னு நல்ல விஷயங்களை நீங்களும் மன நிறைவோடு செய்வீங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நிலை இருக்கும். இந்த மார்ச் மாதத்தில் உங்களுடைய முயற்சியை கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் நிச்சயமாக உண்டு. இந்த காணொளி பிடிச்சிருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.